இறையேசுவில் பிரியமானவர்களே, மாதா தொலைக்காட்சியின் அன்பு நேயர்களே, தினம் ஒரு திருப்பாடல் என்ற இறை நிகழ்வின் வழியாக இறை சந்திப்பாக இன்று நாம் இருவரும் தூய ஆவியினுடைய வல்லமையிலே சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். இறைவன் வாழ்த்தப்பெறுவாராக. பிரியமானவர்களே, இன்று நாம் வாசிக்க கேட்ட திருப்பாடலினுடைய வரிகள் நேற்றைய திருப்பாடலினுடைய பதில் மொழியாக அமைகிறது. ஆண்டவர் தமது உரிமை சொத்தாக தெரிந்தெடுத்த மக்கள் பேறு பெற்றோர் என்று திருப்பாடல் 33 வரிகள் இரண்டாம் பகுதி இன்று நம் இதயங்களுக்குள்ளே ஒலிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. இந்த திருப்பாடலினுடைய வரிகளை இன்று சிந்தித்து பார்க்கும் பொழுது தூயாவியானவர் நமக்குள் இருந்து ஒரு உருமாற்றத்தை தருகிறார். அந்த உருமாற்றம் இன்று நமது குடும்பத்தை இறை குடும்பமாக பார்ப்பதற்கான ஒரு அழைப்பாக நாம் பயணிப்போம். ஏனென்றால் ஆண்டவர் தமது உரிமை சொத்தாக தெரிந்தெடுத்த மக்கள் பேறு பெற்றோர். அந்த உரிமை சொத்து என்ன என்பதை நாம் இந்த திருப்பாடலின் வரிகளின் வழியாக ஆழமாக ஆவியின் துணையோடு சிந்தித்து பார்க்க வேண்டும். கடவுள் எனக்கு உரிமை சொத்தை கொடுத்திருக்கிறார். பழைய ஏற்பாட்டிலே அந்த உரிமை சொத்தாக இதோ ஆபிரகாமின் வழிவந்த அந்த இஸ்ரவேல் மக்கள் மாற்றப்பட்டார்கள். ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு இவர்களின் வழியாக அந்த ஆசீர்வாதம் அந்த சந்ததிகளுக்கு கொடுக்கப்பட்டு இஸ்ரேல் என்ற ஒரு நாடு உருவானது. ஒரு குலத்திலிருந்து இதோ ஆண்டவர் மாபெரும் வல்ல செயல்களை செய்திருந்தார். எனவே இஸ்ரவேல் மக்கள் யாவே இறைவனுக்கு உரிமை சொத்தாக இருந்தார்கள். ஆனால் இன்றும் ஆண்டவர் உங்களுக்கும் எனக்கும் ஒரு உரிமை சொத்தை கொடுத்திருக்கிறார். அந்த உரிமை சொத்து நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. இதோ அப்பா தந்தையே என அழைக்கக்கூடிய அந்த வல்லமையை அவர் கற்றுக் கொடுத்திருக்கிறார். எனவேதான் அந்த ஜெபத்திலே அவர் கற்றுக் கொடுத்த ஜெபத்திலே, விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. இந்த ஜெபத்தை நாம் ஆழமாக சொல்லும் பொழுது இந்த திருப்பாடலுடைய வரிகள் அர்த்தமுள்ளதாக மாறுகிறது. ஆண்டவர் தமது உரிமை சொத்தாக தெரிந்தெடுத்த மக்கள் பேறு பெற்றோர். இந்த ஜெபத்தை யாரெல்லாம் சொல்கிறார்களோ அவருடைய வாழ்வு இறை தந்தையினுடைய வாழ்வின் திருவுளத்தை அறிவதாக இருக்கின்றது. இந்த சிந்தனையை இந்த திருப்பாடல் நமக்கு உணர்த்துகின்றது. ஏனென்றால் அந்த உரிமை சொத்து இலவசமாக நமக்கு கொடுக்கப்பட்டது. அந்த இலவசமான அருள் நமக்கு கொடுக்கப்பட்டது அவருடைய விலை மதிப்பில்லாத ரத்தத்தினால்.
நாம் விலை கொடுத்து மீட்கப்பட்டிருக்கிறோம். அவருடைய ரத்தத்திற்கு விலை மதிக்கவே முடியாது. அப்படி என்றால் அந்த உரிமை சொத்தை நீங்களும் நானும் எந்த அளவுக்கு நம்முடைய ஜெபத்திலே நாம் பயன்படுத்துகின்றோம். தம் மகனை கண்டு நம்புவோர் எவரும் அழியாமல் நிலை வாழ்வை பெற்றுக் கொள்வார்கள். இதுதான் பேறு பெற்ற நிலை. தந்தையாகிய கடவுள் அன்பு மகனையே கொடுத்து விட்டார் நாம் வாழ வேண்டும் என்பதற்காக. மீண்டும் கடவுளோடு இந்த பிரிந்த அந்த உலகு ஒற்றுமையோடு வாழ வேண்டும் என்பதற்காக உடன்படிக்கை இணைப்பாளராக இயேசு கிறிஸ்துவை கொடுத்து விட்டார். அவர்தான் நமக்கு உரிமை சொத்து. அவர் வழியாக நாம் எதை கேட்டாலும் அந்த விண்ணக தந்தையினுடைய கருவூலத்திலிருந்து அனைத்து செல்வங்களையும் நீங்களும் நானும் பெற்றுக்கொள்ள முடியும். ஆனால் இன்று அந்த இறைவனின் கருவூலத்தை பயன்படுத்த முடியாமல், பக்குவப்படுத்த முடியாமல் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். காரணம் என்னவென்றால், இன்று நீங்களும் நானும் மனித வார்த்தைகளை அதிகமாக சிந்தித்து ஆண்டவருடைய வார்த்தையை பயனற்றதாக மாற்றிவிடுகிறோம். ஆண்டவர் பேதுருவை பார்த்து சொன்ன வார்த்தைகள் இதுதான். இதோ பேதுருவே, நீ கடவுளுக்குரியவை பற்றி எண்ணாமல் மனிதனுக்குரியவை பற்றி எண்ணிக்கொண்டிருக்கிறாய். இன்று நாம் எதை எண்ணிக்கொண்டிருக்கிறோம்? ஆண்டவருடைய உரிமை சொத்தான மக்கள் என்றால் இன்று நீங்களும் நானும் இதோ ஆண்டவருடைய வார்த்தைகளை அதிகமாக சிந்திக்க வேண்டும். இந்த திருப்பாடலினுடைய வரிகள், அன்னை மரியாள் இதோ உரிமை சொத்தாக மகனை தனதாக்கி கொண்டார். எனவேதான் இறை வார்த்தையை உள்ளத்திலிருத்தி சிந்தித்தாள், நிகழ்வுகளை எல்லாம் உள்ளத்திலிருத்தி சிந்தித்தாள். பேறு பெற்ற நிலை. இது முதல் எல்லா தலைவனை பேறு பெற்றவர் என்று சொன்ன அந்த உரிமை சொத்தை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நன்கு பயன்படுத்திய அன்னை மரியாள் இந்த திருப்பாடலே ஒரு முன்னோட்டத்தை கொடுக்கின்றார். அன்னை மரியாள் இறை தந்தையினுடைய மகளாக இருந்தார், ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய தாயாக இருந்தார், தூயாவினுடைய மணவாட்டியாக இருந்தார். அதான் உரிமை சொத்து. இன்னைக்கு அன்னை மரியாள் சொன்ன வார்த்தை, இது முதல் எல்லா தலைவனை பேறு பெற்ற என்ற வார்த்தை இன்றும் ஆசியாக மாற்றப்பட்டிருக்கிறது என்றால், உரிமை சொத்தாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நீங்களும் நானும் நமதாக மாற்றிக்கொண்டோம் என்றால் நாம் எப்பொழுதுமே தந்தையினுடைய அன்பு மக்களாக இருக்கிறோம், பேறு பெற்ற மக்களினமாக இருக்கிறோம். அதற்கு நமக்கு வழிகாட்டியாக அன்னை மரியாவும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் இரு நிலைகளிலிருந்து நம்மை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இந்த திருப்பாடலினுடைய வரிகளை நமதாக்கி இதோ அன்னையின் வழியில் இயேசுவை நோக்கி நாம் பயணிப்போம். ஏனென்றால் அன்னை நமக்கு கற்றுத்தருகின்ற பாடம், உரிமை சொத்தை பெற்றுக்கொள்ளுங்கள், உரிமை சொத்தாகிய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை உங்களுக்கு சொல்வதையெல்லாம் செய்யுங்கள் என்று அர்ப்பணிக்கின்றார். எனவே இந்த திருப்பாடல் இயேசுவிலே நிறைவுறுகிறது, கானாவூர் திருமணத்திலே நிறைவுறுகிறது.
இந்த விசுவாசத்தோடு இந்த நாளில் நாம் பயணிப்போம். அன்னை மரியாளும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் இதோ இறை தந்தையினுடைய திருவுளத்தை அறிந்து நடந்ததைப் போல நாமும் நடக்க முயற்சி எடுக்க ஆண்டவர் அருளை பொழிவாராக. ஜெபிப்போமாக. அன்பே உருவான இறைவா, உமது அன்பு பிள்ளைகளாக அன்பு குடும்பமாக மாறுவதற்கு எங்களுக்கு இந்த நாளில் இந்த திருப்பாடலுடைய வரிகள் உணர்த்துகின்ற செய்திகள் ஆழமாய் ஆவியின் துணையோடு அன்னையின் வழியில் இயேசுவை மையப்படுத்தி வாழ்ந்து என் வழியாய் அன்றி எவரும் தந்தையிடம் வருவதில்லை என்ற வார்த்தைகளுக்கு உயிர் கொடுக்கின்ற உயிரோட்டமுள்ள கிறிஸ்துவ வாழ்க்கை இந்த நாளிலே நாங்கள் வாழ்ந்து காட்ட எங்களுக்கு உமது அருளையும் நலத்தையும் பொழிவீராக. ஆமேன்.